மிக தெளிவாக சொல்லி காட்டினாங்க. அல் ஐனானி ஜினாஹுமா நதர் வல் உதுனானி ஜினாஹுமல் இஸ்திமா வல் லிசான் ஜினாஹுமல் கலாம் வல் யத் ஜினாஹுமல் பத்ஷ் வல் ரிஜில் ஜினாஹுமல் குதா வல் கல்ப் யஹ்வி வயதமன்னி வயுசத்திகு ஸாலிகல் ஃபர்ஜ் அவ் யுகத்திபுஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எங்கட ரெண்டு கண்களும் அது ஹராமான விடயங்களை பார்க்கிறது, அதுதான் விபச்சாரம். எங்கட கைகள் அது பிடிக்கிறது விபச்சாரம். எங்களுடைய காலல் ஹராத்தின் பக்கம் நடந்து போறது விபச்சாரம். எங்களுடைய பேச்சு, எங்களுடைய நாவு அது ஹராமான விடயங்களை அது பேசுறது, அது நாவினுடைய விபச்சாரம். ஒரு மனிதன் அவனுடைய உள்ளத்தால விரும்புறான், அதை செயல்படுத்தணும் என்று அவன் அவன் விரும்பினால் அதை உண்மைப்படுத்துவான். அப்படி இல்லையா அதிலிருந்து வெளியில வந்து அவனை பாதுகாத்துக் கொள்வான். எங்களுடைய உடல் உறுப்புகள் தான் எங்களுடைய அண்டர் கண்ட்ரோல்ல வைத்துக் கொள்ள வேண்டியவைகள் தான். இதை நாங்கள் அது செயலில்லாமல் அதை சுதந்திரமாக வெளியில விட்டோம் என்றா அது தவறான பாவமான மோசமான விடயங்களுக்கு போய் எங்களுடைய வாழ்க்கையை அழிக்கக்கூடியதாக இருக்கும். அதனாலதான் இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார்கள், ஒரு மனிதன் ஒரு பார்வைய ஹராமான பார்வைய பார்க்கிறான், பார்த்ததுமே அவனுடைய உள்ளத்துல ஆசைகள் உருவாகுது. அந்த ஆசை அவன் ஹராமான செயலின் பக்கம் அவனை தூண்டக்கூடியதாக இருக்கும். அந்த ஹராமான செயலின் பக்கம் தூண்டினதுக்கு பின்னால அவன் பேய்த்து அந்த பாவத்துல விழக்கூடியவனாக இருப்பான். அது அடிப்படை அந்த பார்வை. அது மிக தூர பயணம் போகக்கூடிய ஒரு மனிதன் முதலாவது ஆரம்பிக்கிறது அவனுடைய காலடி எடுத்து வைத்து மிக நீளமான பயணம் போக போகின்றான். முதலாவது காலடி எடுத்து வைக்கின்றானே, அங்கிருந்தே ஆரம்பமாகின்றது. அந்த காலடியை திருப்ப வீட்டுக்குள்ள கொண்டு போயிட்டான்டா வீட்டிலே உட்கார்ந்துடுவான். அதை ஆரம்பிச்சான்டா அந்த நீளமான பயணத்தை அவன் போய் தடைவான். அதே போன்றுதான் பார்வை, ஹராத்தை முதலாவது பார்க்கிறான், அது பாவத்தின் பக்கம் செயல் ரூபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அங்கே அவன் தன்னுடைய கண்ணை கீழே தாழ்த்திக் கொள்கின்றான். அந்த பாவத்திலிருந்து அவன் வெளியிலே வருவதற்கு அது காரணமாக அமைந்து விடுகின்றது. கண்ணியமான சகோதரர், அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு முஸ்லிமும் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி தன்னுடைய கண்களை ஒரு அந்நிய பெண்ணுடைய முகம் ஹராமான பார்வையை பார்க்கிறதை விட்டு தடுத்துக் கொள்வானாக இருந்தால் அல்லாஹ் அவனுக்கு இபாதத்துல இன்பத்தை கொடுப்பான்.
ஈமான்ல இன்பத்தை கொடுப்பானா. எப்ப ஹராமான பார்வை பார்க்க ஆரம்பிப்பானோ அவனுடைய வாழ்க்கையிலிருந்து இபாதத்துடைய இன்பம் இல்லா பைத்திடும், இன்னும் ஈமானுடைய அந்த ருசி இல்லா பைத்திடும். அதனால நீங்க உங்களோட பார்வைகளை மிகவும் பயங்கரமான நிலைமையை நினைச்சு ஒதுக்கி கொள்ளுங்க. முதலாவது பார்வையை பார்க்கிறது அல்ல இப்னு கய்யிம் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, எங்களுக்கு பொறுமையா இருக்கேனும், ஹராமான பார்வையை பார்க்க கூடாது, பொறுமையா இருக்கேனும். ஆனா பார்த்துட்டோம், அதுக்கு பின்னால அந்த ஹராமான செயலில் இருந்து பொறுமையா இருக்கிறது ரொம்ப கஷ்டமா போயிடுது. எவ்வளவு சூசகமா சொல்றாங்கன்னு பாருங்க. ரெண்டாவது கட்டத்துக்கு நீங்க போனா பொறுமையை இழந்துடுவீங்க. அதனால முதலாவது கட்டத்திலிருந்து நீங்க உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த அளவு தூரத்துக்கு பார்வையினுடைய கெடுதி மிகவும் மோசமானது. எங்களுடைய ஞாபக சக்தி எல்லாம் இல்லா போறதுக்கு இந்த பார்வைதான் அடிப்படை காரணம். இன்றைக்கு நிறைய பேர் வாலிப வயதில் இருக்கக்கூடியவங்க சொல்றாங்க, அதுல ஞாபக சக்தி இல்ல, ஞாபக சக்தி இல்ல. மதரசால, ஸ்கூல்ல, யூனிவர்சிட்டியில, காலேஜில படிக்கக்கூடிய வாலிபர்கள் ஞாபக சக்தி இல்ல. இமாமுனா ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவருடைய உஸ்தாதிடத்துல போயிட்டு சொல்கின்றார்கள். அது இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய அந்த கவிதை புத்தகத்துல அதை பதிவு செஞ்சிருக்கிறாரு. ஷகௌத்து இலா வகீஇன் சூஅ ஹிஃப்லி ஃபஅவ்சானி இலா தர்கில் மஆசி ஃபஇன்னல் இல்ம நூரும் மின் இலாஹி வ நூருல்லாஹி லா யுஅதா லிஆசி. இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லாஹ் போயிட்டு தந்த உஸ்தாதிட்ட சொல்றாங்க, ஹஜ்ரத் எனக்கு பாடம் வருது இல்ல, சின்ன வயது பாடம் வருது இல்ல. இமாம் வகீ இடத்துல இமாம் வகீ புத்திபதி சொல்றாரு, மகனே, இல்ம்ன்றது அல்லாஹ்வுடைய பிரகாசத்திலிருந்தும் இருக்கக்கூடிய ஒன்று. இல்மு அல்லாஹ்வுடைய ஒரு பிரகாசம். அந்த பிரகாசத்தை அல்லாஹ் பாவிகளுக்கு கொடுக்க மாட்டான். எனவே நீங்க உங்களை பாவத்திலிருந்து வெளியில கொண்டு வாங்க. ஒவ்வொரு மாணவனும் படிக்கக்கூடியவரும் நாங்க ஒவ்வொருத்தரும் பெரியவங்களும் நாங்க விளங்கிக் கொள்ளணும். எங்களோட ஞாபக சக்திக்கு பெரிய ஒரு களங்கத்தை உண்டாக்கக்கூடிய, மிக விளைவை உண்டாக்கக்கூடிய ஒன்றுதான் ஹராமான அந்த பார்வை முழுக்க இல்லா பேசிடும். நான் ரொம்ப பயப்படக்கூடிய ஒரு கவுலத்தான் இமாம் ஷேக் வாசித்தி ரஹ்மஹுல்லா அவர்கள் எழுதுகின்றார்கள். அவங்க ஒவ்வொருத்தரும் பயப்படணும். வாலிபர்களே, பெரியவர்களே, தாடி பழுத்த நம்ம அனைவருமே பயப்படணும். இமாம் வாசித்தி சொல்கின்றார்கள், அல்லாஹ் ஒரு மனிதனை பாவத்துல ஈடுபடுத்த நாடிட்டாண்டா அவன் கண்ணுடைய பார்வையால ஹராத்தின் பக்கம் திருப்புகிறான். பாவத்துல ஈடுபடுத்த நாடிட்டாண்டா அவனுடைய பாவம், அவனுடைய பார்வைகள் ஹராமான விடயங்களை பார்க்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு பின்னால தப்புறத்துக்கு ஏலாம போகும் பயங்கரமான ஒரு நிலைமை. இணையமான அன்பார்ந்த சகோதரர்களே, ரிஸ்குடைய விஸ்தீர்ணம் இல்லாம போகும். ஹராமான பார்வை. கடையில உட்கார்ந்து இருக்கிறோம் காலையில இருந்து மாலை வரையில, பிசினஸுக்கு தெரிகிறோம், அலைகிறோம், வீட்டுக்குள்ள வறுமை, கடையில பிசினஸ் இல்ல, சரியான கஷ்டமா இருக்குது, ரிம்ல ஓடிக்கொண்டு இருக்குது. இவரு போயிட்டு எங்கெங்கயோ அதுக்கு தீர்வை தேடுறாரு, பெரிய பெரிய பினான்சியல் ப்ரோக்ராம்கள்ல போயிட்டு கலந்து கொள்றாரு. How to develop our economic system, how to develop our business strategy. இன்றைக்கு பெரிய பெரிய ப்ரோக்ராம்கள் பார்த்தா முன்னேறது இல்லை. இவரை பார்த்தா ஹராத்த பாக்குறாரு காலையில இருந்து மாற வரையில. கடைக்கு வார ஒவ்வொரு கலர்களை டிசைன் டிசைனா பாக்குறாரு. இப்ப இவர் பரக்கத்தை தேடி கொண்டிருக்கிறாரு இங்க. ஆனா எங்களுக்கு விளங்குது இல்ல. ஏண்ட ஹராமான பார்வை அல்லாஹ் என்ற ரிஸ்க தடுத்திருக்கிறான். என்ன ஹராமான பார்வை என் வாழ்க்கையிலிருந்து பரக்கத்தை இல்லாமல் ஆக்கி இருக்குது. என் ஹராமான பார்வையால என் வாழ்க்கையிலிருந்து செழிப்பில்லாமல் ஆக்கப்பட்டிருக்கிறது. கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, அவ்வளவு பயங்கரமான ஒரு நிலைமைதான் ஹராமான பார்வை. அதனாலதான் உலமாக்கள் அந்த அளவு தூரத்துக்கு இதனுடைய விளைவை எழுதியிருக்கிறாங்க கிதாபுகள்ல. ஒரு மனிதன் ஹராத்த பக்கம் பார்க்கக்கூடிய நேரத்துல ஷைத்தானுக்கு சரியான சந்தோஷம் ஏற்பட்டு உடனே அவனோட சேர்ந்து கொள்றான். இன்னும் பாரு, டிசைன் டிசைனா பாரு, கருப்பெல்லாம் உனக்கு அழகா நான் காட்டுறேன், அசிங்கமானதெல்லாம் அழகா காட்டுறேன், இன்னும் திருப்பி திருப்பி பாரு. இப்ப இவருக்கு தெரியாது, இவர் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. எது வரையிலண்டா அல்லாட பயங்கரமான லஅனத்துக்குள்ளாக்கப்படுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லஅனல்லாஹு நாதிர வல் மன்தூர இலைஹி. யார் யாரெல்லாம் ஹராமான பார்வைகளை பார்க்கிறாங்களோ அல்லாஹ் அவர்கள் மீது லஅனத் செய்கின்றான்.